குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு அனைத்து மக்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு எல்லா விதமான நன்மைகளையும் உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல பொருளாதார முன்னேற்றத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் தரட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை துவங்குறேன். ரிஷபராசி புத்தாண்டு பலன்கள். இந்த ரிஷபராசிக்கு ரொம்ப சாதகமான வருடம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா அது கண்டிப்பாக இந்த வருடம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று கிரகங்கள், நான்கு கிரகங்கள் ஏறத்தாழ ராகுக்கு எதுவும் ஒரே டைமில் பெயர்ச்சி ஆகிறதுனால மூன்று கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வருட கிரகங்கள் பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்குது. அந்த பெயர்ச்சிகள் எல்லாமே ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதம் ரிஷபத்திற்கு சாதகமாக இருக்குது. தசாபுத்திகளின் அடிப்படையிலையும் சரி, உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல யோகமான தசாபுத்திகள் நல்ல அமைப்புகளில் இருந்து தசாபுத்தி நடந்து, அதே போல் இந்த கோச்சாரமும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு சூழலில் இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான இயராக அந்த இந்த வருஷம் மாறும் உங்களுக்கு ரிஷபத்துக்கு. அப்படி என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அதனால் என்ன மாற்றங்கள் வருது, நீங்கள் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எதை துணிஞ்சு பண்ணலாம், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இதை நம்ம பதிவு பண்ணுறோம். ஏன்னா வரக்கூடிய புத்தாண்டில் என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு ஃபேவராக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை நோக்கி நம்ம பயணிக்கும் போது கண்டிப்பாக சக்ஸஸ் ரெண்டு மடங்காக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த விஷயங்களை தான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். என்ன செய்யலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், என்னென்னவெல்லாம் செய்யக்கூடாது. சிம்பிள். இந்த வருடம் வருட கிரகங்களினுடைய பயிற்சிகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? முதல்ல சனி பகவான் மார்ச் மாதம் இறுதியில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான கும்ப ராசியிலிருந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு, அதாவது மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகுது.
சனி பதினோராம் இடத்துல இருக்கிறது, ஒன்பது பத்துக்கு அதிபதி பதினொன்றில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயம். அப்போது ரிஷப ராசிக்கு சனியினுடைய நகர்வு நூறு சதவீதம் நன்மையை தரக்கூடிய நகர்வாக மாறுது. என்னென்ன விஷயங்களை நன்மை அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இது வரைக்கும் வேலையில் ஒரு ப்ரொமோஷன் இல்லை, வேலையில் சிரமங்கள் இருந்தது, நிறைய கஷ்டங்கள் இருந்தது, தொழில் சார்ந்த விஷயங்கள் அலைச்சல்கள் இருந்தது, நிறைய சுபகாரியங்கள் தள்ளி போய் எப்படியோ அப்படி இப்படின்னு நடந்துருச்சு. அதுக்கப்புறம் ஃபர்தராக அந்த லைஃப் எப்படி லீட் பண்ணி கொண்டு போகிறது, ஸோ இந்த மாதிரி நிறைய குழப்பங்களுக்குள்ள என்றைக்கோ ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுருப்போம், அதனுடைய பின்விளைவை சமீப காலமாக அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் ஜென்மகுரு அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ரிஷபத்துக்கு இருந்தது இல்லையா? ஸோ இதெல்லாமே இருந்திருக்கும் உங்களுக்கு. ஆனால் கரெக்டாக பாருங்கள், அந்த சனி பகவான் ஒன்பது பத்துக்கு அதிபதி பதினோராம் இடத்துல லாபத்தில் போய் இருக்கும்போது இத்தனை விஷயங்களுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. நெக்ஸ்ட்டு நீங்கள் லைஃப்பில் என்ன செய்ய போகிறீங்க, என்ன செஞ்சால் உங்கள் லைஃப்பை நல்லபடியாக லீட் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள் மார்ச் மாதத்துக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நடக்க போகுது. எடுத்ததையுமே உங்களுக்கு எல்லாத்தையும் வாரி கொடுத்துறாது அந்த சனி பகவான். பொறுமையாக நிதானமாக தெளிவாக என்னென்னவெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களை அப்படியே செதுக்கிட்டு லைன் பண்ணி மேலே கூட்டிகிட்டு வரும். தொழில் சார்ந்த விஷயங்களில் வெற்றியை கொடுத்துரும், ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது, மாமியார் மருமகள் பிரச்சனை தீரும். மூணாவது, தந்தைக்கு உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறத பார்க்க முடியும். நாலாவது, உங்களுக்கு தொழிலில் வேலையில் இருந்து வந்த மன அழுத்தங்கள் நீங்கி பதவி உயர்வுகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. பதினோராம் இடம் லாபம், மூத்த சகோதரன் சித்தப்பா அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் சொல்லக்கூடியது. அப்போது இங்கே நெகட்டிவாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, மூத்த சகோதரம், உங்களுக்கு மூத்த சகோதரம் இருக்காங்க அப்படின்னாலும், உங்களுடைய சித்தப்பா அப்படிங்கிற உறவு முறை இருக்குது அப்படின்னாலும், ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கசப்பான அனுபவங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். ஸோ அந்த இடத்துல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த உறவுகளை மட்டும் நம்ம கவனமாக இருந்துக்கணும். அதே போல் நல்ல பழக்க வழக்கங்கள், அதாவது பாலிய நண்பர்கள் நீண்ட கால பழக்க வழக்கங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, நீண்ட கால பழக்க வழக்கங்கள், இருபது வருஷம் முப்பது வருஷமாக எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கா அப்படி அப்படின்ற மாதிரியான ஒரு உறவு முறை இருக்கு இல்லையா, அந்த பழக்க வழக்கத்தில் அந்த நட்பு வட்டத்தில் சின்ன விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சின்ன விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நம்ம சரியாக கையாளணும். சரியாக கையாண்டுட்டோம்னா அந்த இட அந்த விரிசலை கூட நம்ம சமாளிச்சிடலாம்.
சனியனுடைய நகர்வு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல வக்ரமாக இருக்கிறார். நேர்கதியில் இருந்தாலே சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் வக்ரமாகும்போது இரட்டிப்பு லாபங்களை பெற்றுத் தருவார். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது தான், இல்லைன்னு சொல்லலாம். அந்த சனி பதினோராம் இடத்துல இருந்தால் உங்களுடைய ராசியை பார்க்கும். அப்போது ஒன்பது பத்துக்கு அதிபதி தர்ம கர்மாதிபதி ராசியை பார்க்குறார் அப்படிங்கும்போது தெய்வ கடாட்சம் கூட இருக்குதுன்னு அர்த்தம், தெய்வத்தினுடைய அனுகிரகம் கூட இருக்குன்னு அர்த்தம். அப்போ குலதெய்வ வழிபாடை மறக்காம பண்ணுங்கன்னு சொல்லுது. ஐந்தாம் இடத்தை சனி பார்ப்பார். குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. வேலை இல்லாமல் உங்கள் குழந்தைங்க இருந்துட்டு இருக்குன்னா குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும். குழந்தையே இல்லாமல் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, நீங்கள் அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கீங்க, கர்ம புத்திரம் உண்டு. அதே போல் தன்னுடைய பத்தாம் பார்வையாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். இதற்கு முன்பு தொழில் சார்ந்த விஷயங்கள்லையோ உறவுகள் சார்ந்த விஷயங்கள்லையோ உடல் ஆரோக்கியத்திலேயோ இருந்து வந்த அத்துணை விதமான பிரச்சனைகளும் ரிஷபத்துக்கு நீங்க போகுது. அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால தர்ம கர்மாதிபதி அஷ்டம பிரச்சனை அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை ஒரு நல்ல கிரகம் பார்க்குது. உங்க ராசிக்கு அவர் நல்லவர் தான், பலமான இடத்துல இருந்து பார்க்குறாரு அப்படிங்கும்போது அத்தனை பிரச்சனைகளும் அவங்க நீங்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. சனியுடைய நகர்வு இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு அமைப்பில் ரிஷபத்துக்கு இருக்குது. ரெண்டாவது பாருங்க, குரு பகவான் மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்களுடைய ராசியிலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இங்கே ஒரு அஞ்சு மாதங்கள் இருக்க போகிறார். அஞ்சு மாதங்கள் இருக்க போகிறார். அதன் பின்பு கரெக்டாக சொல்ல போனால் பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கடகராசிக்குள்ளே நகர்ந்துடுறாரு. அஞ்சு மாதம் தான் இருக்க போகிறார். அதன் கடகத்துலேருந்து மறுபடியும் வக்ரமாகி மறுபடியும் ரிஷபத்துக்கு வர்றார். அந்த கதையெல்லாம் வேணாம். ஆனால் அஞ்சு மாதம் மே மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கார். அஷ்டமாதிபதி ரெண்டுல தேவையற்ற வாக்குறுதிகளை தரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மைண்டில் நல்லா உள்வாங்கிக்கிங்க. எந்த இடத்துலையும் வாக்குறுதியை கொடுக்கக்கூடாது ரிஷபம். குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதான சலசலப்புகள் வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு ரிஷபத்துக்கு கண்டிப்பாக அது. ஆனால் இந்த குரு பகவான் அஷ்டமாதிபதி மட்டும் கிடையாது, லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். வெற்றி ஜெயத்தை லாபத்தை அள்ளித்தரக்கூடிய கிரகம் குரு பகவான். ஒரு போய் ரெண்டாம் இடத்துல வருமானம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கார்.
இப்போது ரெண்டு எட்டு பதினொன்று கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டங்களையும் லாபங்களையும் வெற்றிகளையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் நல்ல தனவரவையும் தந்தே தீரும். இது வரைக்கும் குடும்பம் அமையாமல் இருக்குது சார், அதுக்கான பல முயற்சிகள் எடுத்தோம் முயற்சிகள் எடுத்தோம் ஒன்றும் செட் ஆகலை, குடும்பம் பிரிஞ்சிருக்கு, எப்போ தான் சேரும்னு தெரியல, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா பிரிந்த குடும்பம் சிறு சிறு கலகங்களுக்கு பின்பு எடுத்ததையுமே ஒன்றும் சேராது. குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்ததையுமே சின்ன சின்ன தொந்தரவுகளை குடும்பத்துக்குள்ளே கொடுப்பார். ஆல்ரெடி பிரிந்திருந்தால் இன்னும் எரியிற திரியில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி வேலைகள் எல்லாம் செய்யும். அத்தனை வேலைகளையும் செய்து அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உருவாக்கிடும் குரு. உருவாக்கி பிரிந்த குடும்பத்தை சேர்க்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சிருவார். லாபம் கிடைக்கும், அதை வருமானமாக பேங்க் பேலன்ஸில் ஏற்றிக்க முடியும். அதுதான் முக்கியம். செலவு லாபம் செலவாகாமல் சேவிங்ஸாக மாறும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாருங்க, அந்த குரு அப்படிங்கிறது அஷ்டமாதிபதியாகி ரெண்டில் இருக்கிறதுனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, தவறான வழிகளில் போய் லாபத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எப்படின்னா அந்த சூது, பெட்டிங்கு, அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் கூட கொஞ்சம் டவுன் கிரேட் இருக்குது ரிஷபத்துக்கு இந்த இந்த வருஷம். ஸோ தவறான வழிகளில் ஈஸியாக சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்புகளில் போய் அதில் காசை முடக்க வேணாம் அப்படிங்கிறத சொல்லுது. மற்றபடி நியாயமான வேலைகளுக்கு உண்டான வருமானம் கிடைக்கும், அதுக்கு மேலேயும் லாபம் கிடைக்கும், சேமிக்கவும் முடியும். ஸோ வெல் அண்ட் குட். அது இந்த குரு ரெண்டாம் இடத்திலிருந்து ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். வேலை இல்லாத ரிஷபராசி அன்பர்களுக்கு, வேலையில் பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் மே மாதத்துக்கு மேலே. சார் வீடு கட்டணும், லோன் கேட்டுகிட்டே இருக்கேன், கிடைக்கவே மாட்டேது சார். குழந்தை படிக்கணும், குழந்தைக்காக எஜுகேஷன் லோன் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், கிடைக்க மாட்டேது. மே மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக எஜுகேஷன் லோனோ, அதே போல் உங்களுக்கு அந்த வீடு கட்டணும், கடன் அப்படிங்கிற விஷயம் மே மாதத்துக்கு மேலே உறுதியாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். கண்ணுக்கு தெரிந்தும் கண்ணுக்கு தெரியாமலும் இருந்த எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமையை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போகணும், பிடிக்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் பலிதமாக்கக்கூடிய ஒரு வேலையை குரு செய்வார். தாய்மாமனுக்கும் உங்களுக்கும் இடையே இருந்து வந்த உறவு நிலைகளில் கசப்பான அனுபவங்கள் நீங்கி நல்ல ஒரு சுமூகமான உறவு நிலையை உருவாக்கி கொடுப்பார் உங்களுக்கும் உங்களுடைய தாய்மாமனுக்கும். அது ஒரு நல்ல விஷயம். ராசி எட்டாம் இடத்தை அந்த குரு பார்க்குது. என்னதான் அவர் அவர் எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் அவரே பதினொன்றுக்கு அதிபதி இல்லையா? இது வரைக்கும் இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு, ஒரு பெரிய மனிதரின் மூலமாக, மேல் அதிகாரிகளின் மூலமாக, உங்கள் ஊரில் உள்ள தலைவரின் மூலமாக, உங்களுக்கு மேலே ஒருத்தர் இருக்கார், ஒரு வெல்விஷராக ஒரு நல்ல மனிதராக இருக்கார் அப்படின்னா அந்த ஒரு நபரின் மூலமாக உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். குறிப்பு என்ன அப்படின்னா, அந்த ஒரு நபர் உங்கள் குடும்பத்து நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதான் ரிஷபத்துக்கு கொடுக்கக்கூடிய குழு. ஓகே, அடுத்து அந்த குரு பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்த தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். தொழிலில் எல்லா விதமான சங்கடங்களும் பிரச்சனைகளும் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு அமைப்பு. மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் இருந்தால் சரியாகும். தந்தைக்கு நல்ல வருமானம் உண்டு இந்த காலகட்டம். இழந்ததை பிடிப்பார் உங்களுடைய தந்தை. ஓகே, திரு ராகு கேது பயிற்சி, இதுவும் மே மாதம் தான் நடக்குது, பதினெட்டாம் தேதி. இந்த ராகு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துலேருந்து, அதுவே நல்ல ஸ்தானம் தான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ அந்த ராகு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார், தொழில் ஸ்தானத்துக்கு. நல்லா பார்த்துக்கோங்க, ராகு பயிற்சியானாலும் குருவினுடைய பார்வையில் அந்த ராகு இருக்க வரைக்கும் தொழிலில் எந்த விதமான தடைகளும் தடுமாற்றங்களும் வராது. நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரிஷபராசி அன்பர்கள் செய்யக்கூடிய தொழிலில் தவறான அணுகுமுறைகளை, இல்லீகலான விஷயங்களை உட்புகுத்தக்கூடாது. போட்டி பொறாம வேண்டாம். ஒரு லாபம் கிடைக்கும், ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நடைமுறைக்கு மாறாக அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுவோம் இல்லையா, விதிகளுக்கு மாறான விஷயங்களுக்குள்ள ஈடுபடும் போது பெரிய தண்டனையை அந்த ராகு கொடுத்துடுது. சுயதொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தொழிலை விரிவுபடுத்துவீங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாம் நல்லா இருக்கும். அதே போல் மருந்து பொருட்கள் தயாரிப்போ இல்லை கார் வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய எல்லாமே நல்லா இருக்குங்க. சுயதொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நல்லா இருக்கும், டெவலப் பண்ணுவீங்க. நிறைய வெளிநபர்கள் உங்களோட வாடிக்கையாளராக மாறுவாங்க. அது எல்லாமே குட் அண்ட் வெல். ஆனால் அந்த கேது பகவான் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இல்லையா, அதுக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவுக்கு குருவின் பார்வை இல்லை அப்படிங்கும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கவனம் வேணும். மே மாதத்துக்கு மேலே உங்களுடைய தாயாருக்கு, உங்களை விட உங்களுடைய தாயாருக்கு கொஞ்சம் மன அழுத்தமும் உடல் ரீதியான சோர்வுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். ரெண்டாவது, வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் சம்மந்தமான விஷயங்களில் புதிய மாற்றங்களை எதுவும் செய்ய வேண்டாம். ஆனால் நிலத்தின் மேலே கடனோ, வாகனத்தின் மேலே கடனோ, வீட்டின் மேலே கடனோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக கிடைக்கும், கட்டாயம் நடக்கும். குழந்தைகளுக்கு படிப்பு சற்று மந்தமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. குழந்தைகளுக்கு அந்த ஸ்பேஸை கொடுங்க, படிக்கிறதுக்கு உண்டான ஸ்பேஸை கொடுங்க, அது நல்லது. ஸோ நிறைய பாசிட்டிவான நிறைய நல்ல விஷயங்களை பார்த்துட்டோம். இந்த வருடத்திற்குண்டான ப்ரேயர் என்ன உங்களுக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணணும். பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்துட்டு வரணும், போதும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு எல்லா விதத்திலையும் நன்மைகளையும், நல்ல செல்வங்களையும், நல்ல உடல் ஆரோக்கியத்தையும், நல்ல மனதைரியத்தையும், நிம்மதியான வாழ்க்கையும் தரணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.